Hi friends, welcome to my channel Krisha's Kitchen Recipe. இன்றைக்கி நம்ம பத்தே பத்து நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பை பார்த்திங்கன்னா சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த அவசர குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் இதில் 3 பெரிய வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் வெங்காயம் நிறைய சேர்க்கறதால குழம்பு நல்லா திக்காக கிடைக்கும். அதுக்காக தான் வெங்காயம் இதில் நிறைய சேர்த்துருக்கோம். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா அதை நல்லா வதங்கி இது மாதிரி கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் 2 பெரிய தக்காளியை மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளியை இது போல் அரைச்சி சேர்த்தோம் அப்படின்னா குழம்பு நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ இதோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ கிரேவி நல்லா கொதிச்சு இதோட பச்சை வாசனையெல்லாம் போயிருக்கு. இப்போ இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் சின்ன ஸ்பூனில் 1 டீஸ்பூன் போல் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது காரம் கம்மியாகவும் இருக்கும், குழம்புக்கு நல்ல கலர் கொடுக்கும். அடுத்து இது கூடவே 1.5 டீஸ்பூன் போல் தனி மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இதோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க. காஷ்மீர் மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா உங்களோட காரத்திற்கேற்ப நீங்கள் நார்மல் மிளகாய்த்தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்திருந்த மசாலாவோட ராஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா குழம்பு கொதித்து ஆறுனதுக்கப்புறமா திக்காக ஆரம்பிக்கும். இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் போல் குழம்ப நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் போல் ஆயிருக்கு. குழம்புல இது போல் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கடைசியாக இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா திக்காக இருக்குது. இது ஆறுனதுக்கப்புறமா இன்னுமே திக்காகும். அவ்வளோதான், நம்மளோட அவசர குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. சமைக்கிறதுக்கு நேரம் இல்லாத டைமில் ஒரு 10 நிமிஷம் தான் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த குழம்ப செஞ்சு பாருங்கள். இது சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது கூட சைடிஷ்னு கூட எதுவுமே தேவைப்படாது. வெறும் அப்பளம் இருந்தாலே போதும், ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் நான்வெஜ் சாப்பிடுவீங்க அப்படின்னா இது கூட ஆம்லெட் கூட வச்சு சாப்பிடலாம். வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.